இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே மற்றவங்க கொஞ்சம் தாமதமாக செய்கிறாங்க, மந்தமாக இருக்கிறாங்கன்னு குறை சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே சக்தியை சிதற விடாமல் அடக்கி ஒடுக்கி ஒரு அபாரமாக வெளிப்படக்கூடிய சக்தி கொண்டவங்கன்னு சொல்லலாம். பொறுமையாக இருந்தாலும் அபாரமான ஆற்றல் வெளிப்படுத்தக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப அழுத்தக்காரங்கன்னு சொல்லலாங்க. சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடிய இவங்க தான். இவங்களை கோபப்படுத்தினா யாருமே வேண்டான்னு தூக்கி எறிஞ்சு போகவும் இந்த ராசிக்காரங்களுக்கு தெரியும். ரொம்ப வைராக்கியசாலின்னு சொல்லலாங்க. சுயமாக வளரக்கூடியவங்க ஒரு சுயம்பு இவங்கன்னு சொல்லலாம். யார் கையுமே எதிர்பார்த்து நிற்கிறதுங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. பெரும்பாலுமே எதிராளியை 10 நிமிஷம் பேச விட்டு அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்ச பின்னாடி பேச ஆரம்பிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. எல்லா வகையிலும் தொலைநோக்கு பார்வையோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தனக்கு என்ன வேணுங்கிறத விட சமுதாயத்துக்கு எது சரின்னு யோசிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தாங்க. இவங்களுக்கு ராசி அதிபதியே சனி பகவான் இருக்கிறதால சனி கிரகங்கிறது ஒரு நீதி கிரகம். அதனால இயல்பாகவே இவங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி நிறைஞ்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். அதே சமயம் கொஞ்சம் குழப்பமான மனநிலையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவங்களும் இவங்க தான். ஏன்னா இவங்க ஒரு காற்று ராசின்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளையே சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் ஜோதிட ரீதியாக தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் நிறைய வகையில் பாதிப்புன்னு சொல்லலாங்க. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் கண்ட கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுன்னு சொல்லலாம். மனசுங்கிறது முதிர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கும்பராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் நிறைய விஷயங்களை பக்குவப்பட்டிருக்கிறீங்க. வர்றது வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உழைப்பு கொடுக்க மறந்துடாதீங்க. உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமே கிடைக்கும். அதே மாதிரி சகோதர சகோதரி வகையில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னதான் உதவி செஞ்சாலுமே உறவுங்கிறது முறிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கைன்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு வகையில் ஒரு எமோஷ்னலாக மாறிடுறீங்கன்னு சொல்லலாம். கோபங்கிறது அடிக்கடி வெளிப்பட்டுட்டே இருக்குது. இதனாலேயே நிறைய விஷயங்களை பொறுமை இழந்து குடும்ப வாழ்க்கையில நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களா தான் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. சமுதாயத்துல செல்வாக்கா வாழ்ந்த மனிதர்கள் கூட இந்த நேரத்துல நிறைய வகையில பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நிறைய பேர் தேன் தடவி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களை நிறைய வகையில பிரச்சனையை மாட்ட விட்டுட்டு போகக்கூடியவங்களும் அதிகமாக இருந்திருப்பாங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு கொஞ்சம் இந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மூன்றாம் நபர் பேச்சை கேட்டு நீங்கள் எதுவும் செயல்படக்கூடாது. குடும்ப வாழ்க்கையில நீங்கள் மூன்றாம் நபரை நீங்கள் அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை செயல்படுத்த பாருங்க, சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வீடு கட்டக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குதுன்னு இந்த நேரம் சொல்லலாங்க. நிலம் சம்மந்தப்பட்ட முயற்சி நீங்கள் இந்த நேரம் செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாகன யோகமும் சிறப்பாக இருக்குது. ஆனால் வாகன பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை நீங்கள் இந்த நேரம் மேற்கொள்ளக்கூடாது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணைங்கிறது உங்களை சரியாக புரிஞ்சுக்க தான் மாட்டாங்க. என்ன குறை இருந்தாலும் நீங்கள் மனசை விட்டு பேசுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. பிடிவாத குணத்தை விட்டுருங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. வாழ்க்கை துணை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உங்ககிட்ட சட்டுன்னு தூக்கி எறிஞ்சு தான் பேசுவாங்க. தான் சொல்கிறது சரின்னு தான் இந்த நேரம் வாதாடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் புரிய வைக்க முயற்சி செய்யுங்க, நல்ல மாற்றம் காத்திருக்குது. கடும் கோபங்கிறது வேண்டாம் குடும்ப வாழ்க்கையில. தொழிலை பொறுத்த வரைக்குமே நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் ஏற்படுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து முயற்சி கொடுக்க பாருங்க, முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. பெரிய அளவில் மாற்றம் தரக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தலைமை பொறுப்பு இல்லாமல் வேலை ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கும்பராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கந்தவேல் முருகனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிவபெருமான் வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து செய்ய பாருங்க. இது சாதகமான ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் தொடர்ந்து பெற போறீங்கன்னா, திறமைங்கிறத வெளிப்படுத்த தயங்காதீங்க. திறமைக்கேற்ற பலன் நிச்சயமே கிடைக்கும்னு சொல்லலாங்க. முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாகவே கடன் சுமையில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் மெல்ல மெல்ல அதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். இந்த நேரம் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்கும். இந்த நேரம் கொஞ்சம் உங்கள் மேலே கண் திருஷ்டி, பொறாமை மாதிரியான பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நேரம் அடக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் இந்த நேரம் இயங்கக்கூடிய நேரம் தான். ஏன்னா வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த நேரம் எதையுமே உங்களால் சமாளிக்க முடியும்னு சொல்லலாம். சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறதால கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. வெகுவாக சிரமங்கிறது குறைஞ்சு வரும்னே சொல்லலாம். சந்தோஷம், மன நிம்மதி உண்டாகக்கூடிய நேரம். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் யோகா அமைப்பு கூடி இருக்குது. மனசுல உற்சாகத்தோடு செயல்படணும்னு சொல்லலாங்க. புதுசாக வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, இந்த நேரம் நிலம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அந்த வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் யாருக்கிட்டையும் பார்க்க பாராட்ட வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் உங்கள் தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் மட்டும் கவனமாக இருங்க. சம்மந்தம் இல்லாத ஏச்சும் பேச்சும் இந்த நேரம் நீங்கள் வாங்குற நிலைமை தான். அதனால் மற்றவங்ககிட்ட அதிகமாக நீங்கள் பேசுறது, பழக்க வழக்கம் வச்சுக்கிறது வேண்டாம். நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா கூட அது பிரச்சனையாக தான் முடியும். அதனால் கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருங்க. எந்த செயல்பாட்டிலும் கவனமாக இருங்க. ஒரு தடவை முடிஞ்சால் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. ராகு காலத்தில் குலதெய்வ கோவிலில் போய் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சூரிய பகவானுடைய நிலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பழக்க வழக்கங்களை கவனமாக இருங்க. நீங்கள் மனசு எப்போதுமே ஒரே மாதிரி வச்சிருக்க பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வீணான விவகாரங்களை தலையிட்டிங்கன்னா வீட்டு வாசலில் பிரச்சனை வந்து தான் நிற்கும். அதனால மற்றவங்க விவகாரங்களை தலையிடாதீங்க.
இந்த நேரம் சந்திரனோட இடப்பெயர்ச்சி பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில நீங்கள் நிதானமாக தான் செயல்பட்டாகணும். பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. வீட்டை புதுப்பிக்கக்கூடிய நேரம், வேலை தேடி கூடவங்களுக்கு இந்த நேரம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சிறப்பாக இருக்குது. புதனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. இந்த நேரம் வாக்கு கொடுத்துட்டா அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும். அதனால வாக்கு கொடுக்கறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஜாமீன் கையெழுத்து இந்த நேரம் போட வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. போட்டி பந்தயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெற்றிகரமான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழிலில் முன்னேற்றமான ஒரு நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. திருமண காரியம் எல்லாமே தடையில்லாமல் நடக்கும். செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. பெரியவங்களுடைய சந்திப்பு, அவங்களுடைய அனுகிரகம் இந்த நேரம் இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பயணம் கொஞ்சம் உண்டு. பயணத்தால் அலைச்சல், உடல் சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உண்டுன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் திருப்பணி நடக்குதுன்னா, கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த நேரம் நீங்கள் செய்ய பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி கால்களை இழந்திருக்கக்கூடியவங்க, கால்கள் அடிபட்டிருக்கக்கூடியவங்க, உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பட்சத்தில் கண்டிப்பாக நல்ல பலன்கள்ங்கிறது நாளுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வெளிநாட்டு வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் ஆசை நிறைவேறும். வியாபாரத்தில் நிறைய விஷயங்களை இந்த நேரம் நீங்கள் புகுத்த போகிறீங்க. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கும் சரி, உங்கள் வாழ்க்கை துணைக்கும் சரி, உங்கள் வாரிசுக்கும் சரி கொஞ்சம் முயற்சி கொடுத்தாங்கன்னா நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எதிரி தொல்லை கொஞ்சம் இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். எதிர்மறை சிந்தனை மட்டும் மனசுலேருந்து தூக்கி எறிங்க. நேர்மறை சிந்தனையோடு செயல்பட பாருங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தந்தை வழி உறவுல கொஞ்சம் விரிசல் ஏற்படும். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். தாயோட உடல் நலனை பொறுத்த வரைக்குமே பாதிப்பில்லை, சீராகக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிங்கிறது ஒன்று பின்னு ஒன்றா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால சேமிப்பை கொஞ்சம் உயர்த்த பாருங்க. திருமண முயற்சி எல்லாமே கைக்குடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியால் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை தொடர்ந்து பெற போறீங்கிறத பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சப்தமஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய கேதுவோட செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதால குடும்ப வாழ்க்கையில கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போகணும். கூட்டு தொழில் செய்றீங்கன்னா கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நேரடி பார்வை வச்சிருக்க பாருங்க. எவ்வளவுதான் வேலை சுமையாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். ஒரு நேரடி பார்வை நீங்கள் ஏற்படுத்திக்கிறது நல்லது. நண்பர்கள் வகையில் எச்சரிக்கையா இருங்க. அதுவுமே புதிய நண்பர்களாக இருந்தால் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்குள்ள சனி ராகு சஞ்சாரம் இருக்கிறதால குரு பார்வை கிடைக்கிறதால உங்கள் நிலைமையில நல்ல மாற்றம் தான். நெருக்கடிங்கிறது இல்லை, நினைச்சது நடக்கும். பொறுப்பு கொஞ்சம் கூடி வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையிலிருந்த நெருக்கடி போராட்டம் எல்லாமே விலகும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. நினைச்சது நடக்கும். புதிய முயற்சி செய்கிறதா இருந்தால் மட்டும் ஒரு முறை யோசித்து செய்ய பாருங்க. அனுபவத்திற்குரிய ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்க வெள்ளிக்கிழமையான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னுமே கூடுதலான பலனை சொல்லலாம். கும்பராசி அன்பர்கள் நீங்கள் பெண்களாக இருந்தால் செய்யலாம். இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முயற்சி செய்யுங்க. பொருளாதார வளம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. மறக்காமல் குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்ய பாருங்க. அது மேலுமே நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்கிறதெல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.